எங்கே போகணும்? குட் மார்னிங் சொல்லு எல்லாத்துக்கும். Good morning all of you. எங்கே போகணும் சிபி குட்டிக்கு? வெளியில் போகணுமா? கொண்டா கொண்டா கயிறை கொண்டா கொண்டா கொண்டா. அம்மா அம்மி கூட்டிகிட்டு போகிறேன். அம்மா கூட்டிகிட்டு போகணுமா? கூட்டிகிட்டு போகணுமா? இங்கே பாருங்கள், நான் கையை இப்படி தான் வச்சுருக்கேன். என் கையில் வந்து எப்படி திணிக்கிறான்னு பாருங்கள். ம் சரி வாங்க நம்ம போகலாம். நம்ம போகலாமா? வெளியில் போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாமா? சரி டாட்டா சிபி குட்டி, சிபி டாட்டா. வெளியில் போனால் நம்மளை இழுத்து போட்டுட்டு ஓடுவாங்க, நம்மளோட வரவே மாட்டான். பொல்லாத பையன், ஒரு ஒபீடியண்ட்டும் கிடையாது. சரி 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 வெளியில் போகணுமாக்கும். அங்கே பாருங்கள் கையில் வந்து திணிக்கிறத. சரி வா போகலாம், சரி வா போகலாம், வா போகலாம். ம் கதவை திறந்துட்டு போகலாமா? ம் பாருங்கள் வெளியில் போகிறதுனா இப்போ தான் டேடி கூட போயிட்டு வந்தேன், மறுபடியும் என்ன? சரி போ போ போ. ம் thanks for வாட்சிங்.